Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இன்றைக்கி ராமர் கோயில் இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயில் வந்து திறந்து வச்சுருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஸ்பீச் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஸோ 500 வருஷம் கனவு பல பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஜெனரேஷனில் இந்த கோவில் திறப்பை நம்ம கண்ணால் நம்ம பார்த்துருக்கோம், அதில் பங்கேற்றிருக்கோம், நம்ம வந்து அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங்காக இருக்குது. தலைவர் நேற்றுக்கே கிளம்பிட்டார் அயோத்திக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ போகும்போதே நிறைய விஷயங்கள் பேசிட்டு போயிருந்தார். நம்ம இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இன்னைக்கு காலையில் அதே அயோத்தி கோயிலில் அங்கே வந்து உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு பெற்றிருந்தார். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்பானி அவர்கள் அவங்க ஃபேமிலியை பார்த்து அவங்க வந்து வணக்கம் வச்சுட்டு, சச்சின் டெண்டுல்கரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு, ஸோ அவங்களாம் அந்த ஃப்ரண்ட் ரோ விஐபி தரிசனத்தில் வந்து அந்த ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருந்தாங்க. அடுத்தது மோடி அவர்கள் அவரோட ஸ்பீச் கொடுத்துட்டு அவர் வந்து விஐபிகள்லாம் பார்த்து கையசிட்டு போகும்போது அங்கே ரஜினி சாரை பார்த்துட்டு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வணக்கம் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு செய்கை செஞ்சுட்டு போயிருப்பாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் தாறுமாறாக வைரல் ஆக்கப்பட்டு. இந்த நிலையில தான் ஒரு சில ஃபோட்டோஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் வைரல் ஆயிருக்கு. அது என்னன்னா சங்கர் மகாதேவன், ஸோ இன்னொன்று கூட யார் இருக்காங்க தெரியல, ஒரு லேடி, அது இல்லாமல் சச்சின் டெண்டுல்கர் கூட இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ, அது இல்லாமல் சச்சின் டெண்டுல்கர் ரஜினி சார் பக்கத்தில் உட்காந்து அந்த மேடையில் நடந்த அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கும் போது அங்கே ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. ஸோ விழா எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு தீபாவளி மாதிரி இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நைட் செலிப்ரேஷன்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. எல்லாருமே விளக்கேற்றி வச்சு ஒரு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லா டிவிலையும் அதை காட்டினுக்காங்க. ரஜினி சார் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் சென்னை திரும்புறாரு. ஸோ அந்த போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அப்பயும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த தருணம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.